உயர் இரத்த அழுத்தம், ஹை பிளட் பிரஷர் என்பது உலகையே அச்சுறுத்தும் நோயாக உள்ளது. கண்டறிந்து உரிய சிகிச்சை அளிக்காவிட்டால் உயிருக்கே அச்சுறுத்தலாகிவிடும் என மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். உயர் இரத்த அழுத்தத்திற்கு பிரத்யேகமான அறிகுறிகள் கிடையாது. காலையில் எழுந்து கொள்ளும் போதே உங்களுக்கு தலைவலி இருந்தால் அது உயர் இரத்த அழுத்தத்திற்கான ஒரு அறிகுறியாகும். இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கும் பொழுது பொதுவாகவே மூச்சு விடுவதில் சிரமம் இருக்கும். மேலும் இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கும் போது உடலுக்கு தேவையான இரத்தம் மற்றும் ஆக்சிஜனின் சப்ளை நிச்சயமாக தடைப்படும். சில நேரங்களில் இதனால் இதயம் அதிவேகமாக வழக்கத்தை விட வேகமாக துடிக்கும். மூக்கிலிருந்து இரத்தம் வடிவதும் மற்றும் சிறுநீர் இரத்தம் வடிவது உயர் இரத்த அழுத்தத்தின் அறிகுறியாகும். கட்டுப்படுத்துவதற்கான வழிகள். பொதுவாக இரத்த அழுத்தம் என்பது குறைந்தபட்ச அளவில் 80 mmHg என்றும் அதிகபட்ச அளவாக 120 mmHg என்றும் இருப்பது சாதாரணமாகத்தான் கருதப்படுகிறது. உயர் இரத்த அழுத்தத்துக்கு முற்றிலும் குணப்படுத்த தற்போது வரை சிகிச்சை இல்லை. எனினும் நிலைமையை நிர்வகிக்க வழிமுறைகள் உண்டு. அவைகளாவன: மது அருந்துவதை குறைப்பது, ஆரோக்கியமான உணவை உண்ணுதல், உடற்பயிற்சியில் மன அழுத்தம் நிர்வகித்தல், புகைப்பிடிப்பதை விட்டுவிடுதல், மிதமான எடையை பராமரித்தல் போன்றவைகளாகும்.